காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 3 பகுதி 260. நாத மகிமை. பரமேஸ்வரனையே தான் சங்கீதத்துக்கு மூலமாக சொல்லியிருக்கிறது. மௌன தட்சிணாமூர்த்தி மாதிரியே வீணாதர தட்சிணாமூர்த்தி என்று உண்டு. விக்கிரகங்களில் பார்த்திருக்கலாம். நாததனும் அனிஷம் சங்கரம் என்று தியாகராஜ சுவாமிகள் செய்திருக்கிற கிருத்தியில் பரமேஸ்வரனுக்கு நாதமே சரீரம் என்கிறார். தனு என்றால் சரீரம். இதிலே ஈஸ்வரனின் சத்யோஜாதம் முதலான 5 முகங்களில் இருந்தே சப்தஸ்வரங்களும் வந்திருக்கின்றன என்று சரணத்தில் சொல்லியிருக்கிறார். 5 முகத்திலிருந்து 7 ஸ்வரம் என்றால் எப்படி என்று புரியாமல் இருந்தது. வாசுதேவாச்சார், அதாவது காரைக்குடி சாம்பசிவையர், மகாராஜபுரம் செம்மங்குடி முதலிய இத்தனை பேரையும் விசாரித்து பார்த்தேன். முதலில் அவர்களுக்கும் புரியாமல் தான் இருந்தது. அப்புறம் சங்கீத சாஸ்திரங்களை புரட்டி பார்த்ததில் ஷட்ஜமமும் பஞ்சமமும் பிரகிருதி ஸ்வரங்கள் என்பதாக ஈஸ்வரனைப் போலவே ஸ்வயம்புவாக இருப்பவை என்றும், விக்ருதி என்ற செயற்கை ஸ்வரங்களான மற்ற ஐந்துமே பரமேஸ்வரனின் 5 முகங்களில் ஒவ்வொன்றிலிருந்து ஒவ்வொன்றாக தோன்றின என்றும் அர்த்தம் துவனிக்கும்படி பிரமாணங்கள் அகப்பட்டன. விக்ருதிகளான ரி, க, ம, த, நீகளில் ஒவ்வொரு ஸ்வரத்திலும் 2 தினுசு இருக்க, பிரகிருதியான ச, பாவில் ஒவ்வொன்றேதான் இருக்கிறது. ஷட்ஜம், ரிஷபம், காந்தாரம், மத்தியமம், பஞ்சமம், தைவதம், நிஷாதம் என்பனவற்றின் முதல் எழுத்துக்களை வைத்தே ச, ரி, க, ம, ப, த, நீ என்பது. 7 ஜந்துக்கள் இயற்கையாக போடும் சத்தத்தை வைத்தே இந்த 7 ஸ்வரங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. ஷட்ஜம் என்பது மயிலின் நாதம். இந்த சாவுக்கு அடுத்த ரீயாக வருவது ரிஷபத்தின் கர்ஜனை. க ஆடு போடும் சத்தம். ம கிரௌஞ்ச பக்ஷியின் கூவல். ப குயிலின் ஒலி. த குதிரை கனைப்பு. நீ யானையின் பிளிரல். சீக்ஷா சாஸ்திரத்தில் மூச்சு எந்தெந்த அவயவங்களில் பட்டு வேத அக்ஷரங்கள் உண்டாக வேண்டுமென்று சொல்லியிருப்பது போலவே சங்கீத சாஸ்திரங்களில் ஒவ்வொரு ஸ்வரமும் அடிவயிற்றிலிருந்து உச்சந்தலை வரை எப்படி எப்படி சுவாச சலனத்தால் உண்டாக வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. இப்படி 6 அவயவங்கள் சம்பந்தத்திலே பிறப்பது ஷட்ஜம். நாபி, ஹிருதயம், கண்டம், ரசனம் அதாவது நாக்கு, நாசி ஆகிய ஐந்திலே சப்த ஸ்வரத்தின சுந்தர தேவதைகள் பிரகாசிப்பதாக தியாகையர் சோபில்லு கிருதியில் சொல்கிறார். நாதோபாசனை என்பது ஒரு பெரிய மந்திர சாஸ்திர யோக சாஸ்திர சாதனை. ஸ்வச்சமான நாதோபாசனை என்பது ஓம்கார உபாசனையே ஆதலால் இது பரம வேதாந்த சாதனையும் தான். நாதம், பிந்து, கலை என்று 3 பெரிய தத்துவங்கள். நாத விந்து கலாதி நமோ நம என்று திருப்புகழ் பாடுகிறோம். அந்த பெரிய விஷயங்களுக்கு நாம் இப்போது போக வேண்டாம். இதிலே நாதம் சிவஸ்வரூபம், பிந்து சக்தி ஸ்வரூபம். சப்தத்துக்கு மூலம் நாதம், ரூபங்களுக்கு மூலம் பிந்து அதாவது ஒலி. ஒளி என்பதில் ஒலிக்கு மூலம் நாதம், ஒளிக்கு மூலம் பிந்து என்ற அளவுக்கு தெரிந்து கொண்டால் போதும். முடிவில் ரூபங்களும் சப்தங்களிலிருந்து உண்டாகிறவைதான். நாதம் சப்தம் என்கிறவற்றுக்கிடையே வித்தியாசம் உண்டு.
சப்தம் என்பது வெளியிலே வருகிற ஒலிகள், அவற்றிலே பல உண்டு. நாதம் என்பது எந்த சப்தமானாலும் அதற்கு ஆதாரமாய் இருப்பது. அதுவே சப்தம் ஒடுங்குகிற போதும் சேர்கிற ஸ்தானம். வியாக்கரண சாஸ்திரத்தில் சப்தத்தையே பிரம்மமாக நிலைநாட்டியிருக்கிறது. இதற்கு சப்த பிரம்மவாதம் என்று பேர். பாஷை இலக்கணத்தை சொல்லும்போது இப்படி வயாக்கரணிகள், அதாவது வியாக்கரண சாஸ்திரக்காரர்கள் அதை பிரம்மஸ்வரூபமாக சொல்லியிருப்பதையே இன்னொரு விதத்தில் சங்கீத சாஸ்திரக்காரர்களும் ஸ்தாபித்திருக்கிறார்கள். சங்கீதத்திலே நாத பிரம்ம உபாசனை, நாதோபாசனை என்கிற இடத்திலும் நாதம் என்பது வெறும் ஆதார சப்தம் மட்டுமில்லை. பாடுகிறவன் ஒரு ஸ்வரஸ்தானத்தை ஸ்ருதியோடு சுத்தமாக தீர்க்கமாக பிடித்து அது பூர்ணமாக ஓங்கி முடிந்து விழுந்து லயிக்கிற இடத்தில் அது ஸ்ருதியோடு கவ்வி அத்வைதமாக கரைந்து நிறைந்து போகிறதே, அதைத்தான் நாதம் என்பது. இந்த இடத்திலே பாடுகிறவனும் அதோடு கரைந்து நிறைந்து விடுகிறான். அவன் மட்டுமில்லை, கேட்கிற ஹிருதயர்களானவர்களும் அப்படியே சொக்கி தன்னை மறந்து அந்த நாதத்தில் ஐக்கியமாய் இருப்பார்கள். இதிலே பெறுகிற ஆனந்தம்தான் ஆத்ம ஆனந்தம், பிரம்மானந்தம் என்று மத சாஸ்திரங்களின் உச்ச லட்சியமாய் சொல்லியிருப்பது. நாதம் பிரம்மத்துக்கு கொண்டு போகிறது, சப்தம் நாதத்துக்கு கொண்டு போகிறதென்றால் இதில் ஒன்றின் தன்மை இன்னொன்றுக்கு இல்லாவிட்டால் எப்படி முடியும்? அதனால் தான் சப்தமே பிரம்மம் என்று சொல்வதாக சாஸ்திரம் ஏற்பட்டிருக்கிறது. சப்த பிரம்மவாதத்தில் சப்தம் நித்தியமானது, பூர்ணமானது என்று இரண்டு லட்சணங்கள் சொல்லியிருக்கிறது. டைம் என்கிற காலத்துக்கு கட்டுப்படாமல் இருப்பதுதான் நித்தியம். ஸ்பேஸ் என்னும் இடக்கட்டுப்பாடு இல்லாமல் எங்கும் பரவி இருப்பதுதான் பூர்ணம். இப்படி எக்காலத்திலும் எவ்விடத்திலுமாக நிறைந்திருப்பது சப்தம் என்று நம் பூர்வீகர்கள் சொன்னதை இப்போதுதான் சயின்ஸ் நிரூபித்து காட்டியிருக்கிறது. 10,000 மைலுக்கு அந்தண்டை பாடுவதை இங்கே நாம் ரேடியோவில் கேட்கிறோம் என்றால் சப்தம் ஸ்பேஸில் எங்கும் வியாபகமாய் இருப்பது ப்ரூவ் ஆகிறது. இதோ இப்போது நான் பேசுவதை ஒருத்தர் டேப் ரெக்கார்டு பண்ணுகிறார், கிராமபோன் என்று ரெக்கார்ட் பண்ணுகிறார்கள். எத்தனையோ வருஷத்துக்கு அப்புறம் இந்த ரெக்கார்டுகளை போட்டாலும் சப்தங்கள் மாறாமலே ஒலித்து கொண்டிருக்கிறது. என்ன ப்ரூவ் ஆகிறது? சப்தம் காலத்தால் நசிக்காமல் நித்தியமாய் இருக்கிறது என்று நிரூபணமாய் விடுகிறதோ இல்லையோ? பூர்வீகர்கள் அதீந்திரிய சக்தியும் போய் நவீன சயின்ஸும் வராத காலத்திலே சப்தம் நித்தியமானது பூர்ணமானது என்றால் இதென்ன பேத்தல்? நாம் எழுப்புகிற ஒலி இதோடு தீர்ந்து போனதுதான். இதெப்படி நித்தியம்? மிஞ்சினால் அது 100-200 கஜம் போகட்டும். பெரிய இடி இடித்தால் கூட 4-5 மைலுக்கு மேல் ஓசை போகிறதில்லை. இதை பூர்ணம் என்றால் எப்படி என்றுதான் தோன்றியிருக்கும். இப்போது சயின்ஸ் வந்து நம் சாஸ்திர அபிப்பிராயத்தை காப்பாற்றி கொடுக்கிறது. டைம் ஸ்பேஸ் கான்செப்டுகளுக்கு அதீதமாக இப்படி நித்தியமாயும் பூர்ணமாயும் இருப்பதுதான் விபுத்துவம்.